சிறப்பு வாக்காளர் திருத்தம் மிக விறுவிறுப்பா போயிட்டு இருந்தாலும் எனக்கு SIR ஃபார்மை கொடுத்துட்டாங்க, நான் அதை ஃபில் பண்ணிட்டேன், பட் யார்கிட்ட கொண்டு கொடுக்கறதுன்னு தெரியல, அப்படி இல்லைன்னா அதுல இருக்கக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறா, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில இடங்கள்ல இருந்து நமக்கு வந்துகிட்டு தான் இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு புகார் இருக்கு அப்படின்னா உங்க ஃபார்மை நீங்க கையில வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓட்டர் லிஸ்ட்ல பேர் வராது. அதனால நீங்க வந்து இதை கண்டிப்பா அவங்க கிட்ட கொண்டு சப்மிட் பண்ணியே ஆகணும். ஒருவேளை உங்களுடைய ஃபார்ம் வந்து யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியல, இல்ல உங்களுடைய பிஎல்ஓ வந்து உங்களை கான்டாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அது கவலையை விடுங்க. அதை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா ப்ராப்ளம் இல்லை. அப்படி இல்லைன்னா நீங்க சைன் அப் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணா அந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜ்ல நீங்க book a call with BLO அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதுல நீங்க போயிட்டு உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர்ஸை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டீட்டெயில்ஸ் இருக்கும். அதுல வந்துட்டு உங்களுடைய பிஎல்ஓ யார் அப்படின்ற நேமும் கொடுத்துருவாங்க. ஆனா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நீங்க வாங்கணும் அப்படின்னா உங்களுடைய நம்பரை டைப் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி உங்களுக்கு வரும். வெரிஃபை பண்ணியாச்சு அப்படின்னா உங்களுக்கு பிஎல்ஓ கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு வந்துடும். நீங்க டைரக்டாவே கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இல்ல உங்களுடைய ஓட்டர் ஐடி லிஸ்ட் நேம் இல்ல, இல்லைன்னா அந்த கார்டு நம்பர் உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பர் உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல வந்துட்டு ரெஃபரன்ஸ் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்க டைப் பண்ணீங்க அப்படின்னு சர்ச் பண்ணீங்கன்னா ஸோ சேம் அதே ஆப்ஷன் வரும். அதுல உங்களுக்கு யாருன்னு காமிக்கும். சென்ட் ஓடிபி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்துடும். அப்படி கூட நீங்க வந்துட்டு உங்களோட பிஎல்ஓ உடைய காலை நீங்க புக் பண்ணிக்கலாம். இல்ல அது கூட எனக்கு தெரியல அப்படின்னா பரவாயில்ல, அதர் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஸ்டேட்டை செலக்ட் பண்ணணும். நீங்க ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய அசம்பிளி எலெக்ஷன், அதாவது அது எந்த சட்டமன்ற தொகுதியோ அதை செலக்ட் பண்ணணும். அதுல நீங்க எங்க ஓட்டு போடுவீங்க அப்படின்ற ஒரு பார்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க செலக்ட் பண்ணணும். நீங்க எங்க ஓட்டு போடுவீங்களோ அந்த பேஜ் வந்துச்சுன்னா அதுல பிஎல்ஓ உடைய நேம் வந்துடும். நீங்க கான்டாக்ட் பண்றதுக்கு ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி ஆல்ரெடி ஓடிபி கொடுத்து நீங்க உங்களுக்கு ஓடிபி வந்து நீங்க வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு பிஎல்ஓ டீட்டெயில்ஸ் கொடுத்துருவாங்க. அவங்களே உங்களுக்கு கால் பண்ணி உங்களுடைய ஃபார்ம்ஸை வாங்கிக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது வரைக்கும் ஃபார்மை சப்மிட் பண்ணாதவங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.